எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைய காணொலி வந்து எது சம்மந்தப்பட்ட காணொலியாக இருக்க போன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து கூடுதலாக வந்து எல்லா நாட்டிலையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஊர்லேயும் வந்து இப்படி ஏதாவது ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்தில் வந்து சேர்த்து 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 வைக்க நகையாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி எவ்வளவோ கஷ்டப்பட்டு வெளிநாடுகளையும் சரி உள்நாடுகளையும் சரி கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்து சேர்த்து வைக்க சிம்பிளாக நோகாமல் வந்து களவெடுத்து போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து திருட்டு சம்பவம் பார்த்திங்கன்னா வந்து மிக மோசமாக நடைபெற்று இப்போ கொண்டு வந்திருக்குது. எங்கே அப்படி பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணம், அச்சுவேலி, கோப்பாய், மானிப்பாய் பிரதேசங்களை வந்து ஒரே ஒரு திருடன் வந்து ஒரே ஒரு திருடன் தான் வந்து இவ்வளோ மோசமாக வந்து திருட்டை வந்து ஏற்படுத்தி கொண்டு வந்திருந்தான். கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களுக்கு மேலே வந்து இந்த திருட்டு சம்பவம் நடைபெற்று கொண்டு வந்திருக்கு. இவனுடைய திருட்டு சம்பவம் எப்படி பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஐடியாவாக நடந்திருக்கு. தனது மனைவியாருடன் துணையுடன் வந்து இந்த திருட்டு சம்பவம் நடைபெற்று கொண்டு வந்திருக்குது. கள்ளனுடைய திருட்டு சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து படங்களில் வார மாதிரி கொஞ்சம் சினிமா பாணியில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். தனது மனைவியாரின் துணையுடன் தான் இந்த வந்து திருட்டு சம்பவம் நடைபெற்று கொண்டிருக்குது. என்னடா சொல்கிறேன்? ஆமாங்க, அதாவது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வந்து கொழும்புலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வருவார்கள். இந்த கள்ளனை பிடிக்கிறது கூட பல நண்பர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கொக்குவில், அது மட்டும் இல்லாமல் கோண்டாவில், பொற்பதி பிரதேசங்களில் கூட நிறைய பேர் வந்து விழிப்பு குழு கூட இடம்பெற்றது அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. ஓகே, இவனுடைய திருட்டு சம்பவம் எப்படி இடம்பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொழும்புல இருந்து போல் யாழ்ப்பாணத்தை இவர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து போட்டு அவருடைய மனைவி வந்து அதிசொகுசு காரில் வந்து இவரும் இவரும் இவருடைய துணைவரும் துணையும் வந்து அதிசொகுசு காரில் வந்து காலம பொழுதுகளில் வந்து ஜென்டில்மேன் மாதிரி வீடுகளை எல்லாம் வடிவாக நோட்டம் பார்ப்பார்கள். நோட்டம் பார்த்து போட்டு என்ன செய்வார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரவு வேளையில் ஒரு தூச்சக்கர வண்டியை ஏதாவது ஒன்று களவெடுத்து போட்டு அந்த நோட்டம் பார்த்த வீட்டில் போய் இரவு முகமூடியை அணிந்து போட்டு இவர் மட்டும்தானே இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபடுறது. மனைவி வந்து காரில் போய் இறக்கி போட்டு போயிடுவாங்க. இவர் தனியாளாக இறங்கின அப்படியே தான் வந்து இவ்வளோ காலம் இவரை பிடிபடாமல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். தனியாளாக இறங்கி முகமூடியெல்லாம் அணிஞ்சு போட்டு வீடு வழியே சென்று விடிய காலமாக நோட்டம் விட்ட வீடு வழியே சென்று நகைகளை எல்லாம் திருடி போட்டு சைக்கிளை தூக்கி அங்கால எங்கேயாவது எறிஞ்சு போட்டு அல்லது ஒழிச்சு போட்டு மனைவியை வேற ஒரு இடத்துல வாங்க அப்படின்னு சொல்லி போட்டு காரில் ஏறி போட்டு பயணம் சென்றுவார். இந்த திருட்டு சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக வந்து இடம் பெற்று கொண்டு வந்திருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது மனைவியின் துணையுடன் வந்து இந்த விஷயம் நடைபெற்று கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட மலேசியாவுக்கும் சென்று இருவர்களும் வசித்தார் அப்படின்ற மட்டும் அது அது பிற அது பிற வந்து யாழ்ப்பாணம் வந்து திருப்ப கொழும்புல போய் இருந்து போட்டு யாழ்ப்பாணம் வந்து திருட்டு சம்பவங்களில் நடைபெறுவார் அப்படின்றது இன்னும் வேறு வேறு இடங்களில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு தெரியலை. இப்படி வந்து பல வகையான திருட்டு சம்பவங்கள் ஈடுபட்டிருக்குது. இவர்கள் இவர் திருடுறதாக இதுவரைக்கும் வந்த வழக்கு இதன்படி முந்நூறு பவுனுக்கு மேற்பட்ட நகைகளையும் ஏராளமான காசு பொருட்களையும் வந்து திருடினார்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து திருடைக்க பார்த்தீங்க அப்படி சொன்னால் வந்து காசையும் நகையையும் மட்டும்தான் திருடுவாரா, இந்த எலக்ட்ரானிக் அதிலெல்லாம் திருட மாட்டாராம் என்றது ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட அவர் வந்து உஷாராக இருக்கிறதா தெரியல, ஃபோனுகள் எல்லாம் திருடினா வந்து இந்த ஜிபிஆர்எஸ் மூலம் கண்டுபிடிச்சிடுவாங்களோ அப்படின்றதுக்காக நகைகளையும் மற்றது காசுகளை மட்டும்தான் வந்து திருடுவதாக சொல்லியிருந்தார். இவரை வந்து நிறைய நண்பர்கள் வந்து நிறைய உறவுகள் வந்து இவரை வந்து பிடிக்கணுன்றதுக்காக நிறைய விழிப்பு குழுவெல்லாம் போட்டிருந்தார்கள் வெவ்வேறு இடங்களில். ஓகே, இதுக்கு பிறகு என்ன இவர் பிடிபட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொழும்புல அண்மை காலமாக வந்து கொழும்புல வந்த தகவலின் படி பார்த்தீங்கன்னா வந்து கொழும்புல அதிசொகுசு இவ்வளோ காலம் இருந்த நகைகளை விற்று அதிசொகுசு வீடு ஒன்றை வாங்குறதுக்கு ரெடியாக இருந்திருக்கிறாரு. வீட்டிலேயும் இருந்திருக்கிறாரு. இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து குற்ற தடுப்பு பிரிவினர் வந்து கிடைச்ச செய்தியின் அடி அடிப்படையில் வந்து அவரை வந்து கைது செய்கிறதுக்கு போயிருந்தாங்க. போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் இதில் வந்து கடிச்சிருக்கிறார்.
அதில் பதில் பொறுப்பு அதிகாரி வயிற்றில் வந்து.
அந்த ஃபோட்டோ பாருங்கள், பயங்கர கொடூரமாக இருக்குது. அந்த கடியை வந்து பயங்கர கொடூரமாக இருக்குது. கடித்து தப்பிக்கிற வேலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அந்த அதிகாரிகள் வந்து மடக்கி பிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனைவி வந்து தப்பித்து சென்று விட்டார்கள். அந்த மனைவியை பிடிக்கிறதுக்கு இப்போ வந்து ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன் போலீஸ் போலீஸ் அதிகாரிகள். இந்த நகைகளை தொண்ணூறு பவுன் நகைகளை வந்து இதுவரைக்கும் கைது செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கூரிய ஆயுதங்கள் அப்படின்லாம் நிறைய கைது செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து சில பேர்கிட்ட அடகு வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்கிட்ட நகைகளை விற்றிருக்கிறார். அதுகள்லேயும் கொஞ்சம் பேர் வந்து இது வரைக்கும் கைது நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உண்மையிலேயே இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு வயது போன இருக்கிற வீடுகள் வழியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளவு இன்னும் உஷாராக இருக்க வேணும் பாருங்கள். எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லாரும் சம்பாதிச்சு போட்டு வர சிம்பிளாக வந்து க கணவனும் மனைவியும் வந்து படப்பாணிகளை வந்து போட்டு போயிருக்கிறாங்க அப்படி தான் குறிப்பிட்ட விஷயமாக இருக்குது. உண்மையை தானுங்க. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பல நாள் கள்ளன் ஒரு நாள் பிடிபடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களுக்கு மேலே வந்து இந்த கள்ளன் வந்து அவ்வளோ நகைகளையும் சேர்த்து அவ்வளோ சொத்துக்களையும் சேர்த்து தர அப்படின்னு சொல்ல முடியும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் கொழும்புல சொகுசு வீடுகளை வாங்குறதுக்கு வந்து பத்திரங்கள் கை இன்னும் கிடைச்சிருக்குது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் பிரான்ஸுக்கு வந்து இவ ரெண்டு பேரும் தப்பிச்சு செல்றதுக்காக முகவரிடம் காசும் கொடுத்துருக்கணுமாகும், அது சம்மந்தப்பட்டதுகளும் திரட்டியிருக்கிறார்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. அதாங்க இந்த காலத்தில் வந்து உழைச்சி எவனோ ஒருத்தன் சேர்த்து வைக்க சிம்பிளாக வந்து களவெடுத்து போட்டு போயிடுவாங்க. கேட்கவே சினிமா பாடலில் எவ்வளோ பயமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். கிட்டத்தட்ட நாங்கள்லாம் பரவாயில்லை, ஒரு சின்ன வீடுகளில் வயது போனவர்களும் இல்லாட்டி ஒரு தனி குடும்பங்களும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டை வந்து இவர்கள் இவரை மாதிரி நிறைய கள்ளர்கள் இறங்கிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளவு பயமாகவும் எவ்வளோ ஒரு வருத்தத்தக்க செயலாகவும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கைதுகள் நிறைய கள்ளர்கள் பிடிபடணும் அப்படின்றதான் எல்லாருடைய விருப்பம். அப்படின்னா எங்களுக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, எங்களுக்கு தெரியாமல் இன்னும் எவ்வளோ எவ்வளவெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியலை. ஓகே, இந்த கைது நடவடிக்கை ஈடுபட்டதில் உண்மையில் ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாக தான் இருக்குது. இதால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ கஷ்டப்பட்டு உழைச்ச வேண்டிய நகையெல்லாம் அதில் இருக்கும். அவர்களுக்கும் வந்து இந்த வழக்கின் மூலம் அவர்களுக்கு வந்து அந்த உரிய நகை செல்லணும் அப்படின்னு தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே எப்பயுமே எல்லாருமே உஷாராக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஓகே நண்பா, இன்னொரு காணொலி ஊடாக உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். என்று உங்களாது வணக்கம் நண்பா.